ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் மாங்காய் வச்சு ஒரு சட்னி செய்ய போகிறேன் பாருங்கள். மாங்காய் வேர்க்கடலை வச்சு தான் சட்னி செய்ய போகிறேன். இப்போ மாங்காய் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். வேர்க்கடலை வந்து ஐம்பது கிராம் எடுத்து வச்சுக்கிறேன். மூணு பச்சை மிளகா, பத்து பல் பூண்டு, ஒரு வெங்காயத்தை நீள வாக்கில் கட்டி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாங்காய் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம் தனியாக. மாங்காய் வந்து தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறம் நம்ம இது வந்து இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துடலாம். இப்போ மாங்காய் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி துண்டு துண்டாக பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சிடணும் தனியாக. இது வந்து மிக்சரில் போடும்போது தனியாக இது தனியாக போடணும். இப்போ வந்து வறுக்கிறதுக்குள்ளது என்னென்னு பார்க்கலாம். இதெல்லாம் வந்து வறுத்துட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். வேர்க்கடலையும் வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டெல்லாம் போட்டு நல்லா வறுத்துட்டு வந்துடலாம். அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சாச்சு. கொஞ்சம் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு இது எல்லாத்தையும் போட்டுடலாம். போட்டு நல்லா வணக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கணும். அது மாதிரி நல்லா வதங்கி வதங்கினதுக்கப்புறம் நடக்கலை போடலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இது கூடவே வேர்க்கடலை போட்டுடலாம். வேர்க்கடலை வச்சது வேர்க்கடலை போட்டுடலாம். அதில் இதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கணும் கொஞ்சம். இப்போ வேர்க்கடலை போட்டு நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே வறுத்து எல்லாம் எடுத்து வச்சாச்சு. தட்டில் நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வரலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ சட்னி வந்து ஆறிடுச்சு. நல்லா வணக்குனதெல்லாம் ஆறிடுச்சு. இப்போ இதிலெல்லாம் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். கொத கொதப்பாக அரைக்கலாம். மாங்காவும் அதில் போட்டுடலாம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். நமக்கு உப்பு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொத கொதப்பாக கொஞ்சம் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கிறேன். சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ சட்னி வந்து ஒரு பவுலில் மாற்றிடலாம். எல்லா சட்னியும் பவுலில் மாற்றிடலாம்.
சட்னி எல்லாம் பவுலுக்கு மாற்றியாச்சு. சூப்பரான மாங்காய் வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். தோசை கூட சப்பாத்தி கூட எல்லாம் சாதம் கூட எல்லாம் வச்சு சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். நல்லா புளிப்பும் காரம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்று உங்களுக்கு வந்து சேரும்.